ஓ லெவல் என்கிற பரீட்சையினுடைய முடிவு நேற்றைய தினம் வந்திருக்கிறேன் பாஸ் பண்ணவங்களுடைய குடும்பத்தார்கள் சந்தோஷத்திற்காக சமூக வலைதளங்கள்லயோ பேஸ்புக் வாட்ஸ்ஆப்லயோ ஸ்டேட்டஸா போடுறாங்க இத்தனை மார்க்ஸ் எடுத்தாங்க அலகம் அதுல ஒரு சில பேர் மட்டும்தான் டபுள்யூ எடுத்திருந்தா கூட அலகம் என்று போடுகிறார் ஆனால் பெரும்பாலும் போடுவதோ யார் என்று சொன்னா எட்டு ஏ ஒன்பது ஏ ஏன்னா அதுல ஒரு கௌரவம் இருக்கு நீங்க நினைக்கிறீங்க ஒரு அந்தஸ்து உயர்வு இருக்கு நினைக்கிறீங்க பார்ப்பவர்கள் பேசுவர்கள் எல்லாம் எத்தனை மகண்ட ரிசல்ட் கேட்டா கெட் சொல்லணுமே ஒன்பது ஏ அவசரப்பட்டு பத்து ஏ என்று சொன்னவர்களும் உண்டு

வச்சு ஆகணும் நாங்க அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல ஒரு அளவு தான் பாஸ் பண்ணல எங்களுக்கு தெரியும் ஒரு அஞ்சு ஏ இந்த மாதிரிதான் எடுப்பான் முன்கூட்டியே சொல்லிக்கிறது அப்ப கூட கொஞ்சம் அஞ்சு எடுத்தா அந்த பெற்றோர்கள் சொல்லிக்கிறது நாங்க மூணு ஏ தான் எடுப்பான் நினைச்சா இவன் அஞ்சு எடுத்து இருக்கிறானே பரவாயில்ல இந்த பெருமை பீத்தெல்லாம் எதுக்கு சகோதரர்களை பிள்ளைகளுக்கு கல்வி முக்கியம் உயர் அந்தஸ்துக்கு போக வேண்டும் எண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும் கல்வி என்பது உலகத்தின் ஒரு தேவை அது உலகத்தின் காரியத்தை செய்வதற்கு ஒரு அவசியம் ஆனால் மகனே உனக்கு எவ்வளவு கேளுமோ அவ்வளவுக்கு கற்றுக்கொள் மார்க்கத்தை விட்டு விடாது உனக்கெல்லாம் எதை நாடுகிறானோ அதுதான் உனக்கு கிடைக்கும் விளையாடி தெரிஞ்சிட்டு எக்ஸாம் அண்டைக்கு மட்டும் போய் உட்கார்ந்துட்டு எல்லாம் அல்லாஹ் நாடுறானோ அதுதான் நமக்கு கிடைக்கும் இல்ல முயற்சித்து விட்டு ஒட்டகத்தை கட்டி வைத்து விட்டு அல்லாஹ் இடத்துல தவக்குள்வை என்று சொல்லி ரசூல்லா சொல்லுகிறாரு ஒட்டகத்தை கட்டி வைக்காம அவுழ்த்து விட்டுட்டு அல்லாஹ் பாத்துக்கங்குறது இல்ல விஷ்மில்லா சொல்ல வேண்டும் அல்லாஹவே உன்னிடத்துல பொறுப்பு சாட்டி விட்டேன் நீ பார்த்து கொள் என்று சொல்ல வேண்டும் இதற்கு பிறகும் ஒரு ரிசல்ட் வருகிறது என்று சொன்னால் மன அழுத்தம் ஏற்படுகிற வகையிலே நடந்து கொள்ள வேண்டாம் ரயில் தண்டவாளத்தில் போய் மாணவி தலையை வைக்கிறார் தூக்கு போடுறாங்க என்னால உங்களுடைய திருப்தியை காப்பாத்த முடியவில்லை தாயே தந்தை என்று சொல்லி வீட்டுக்குள் எழுதி வைத்து விட்டு தூக்கு போடுகிறார்கள் சகோதரிகளை கல்வி முறை ஓலவல்ல ஒன்பது ஏயோ ஸ்காலர்ஷிப்ல பாஸ் பண்ணணும் என்கிறது மட்டுமா தேவை சகோதரிகளை ஒரு மாணவனுக்கு ஊட்டப்பட வேண்டியது என்ன தோத்தது இந்த ஓலவல்லதான் ஆனா உன் வாழ்க்கையில் தோற்கவில்லை பல முறை தோற்றதுக்கு பிறகும் வெற்றி பெற்றவர்கள் உண்டு உன்னுடைய தேவை நீ அல்லாவிடத்தில் கேள் நல்ல அன்பான வார்த்தைகளை கொடுக்க வேண்டும் அதுவே மாணவர்களுக்கு கொடுக்கிற ஒரு சிறந்த உபதேசமாக இருக்கும் எனவே மற்றவண்ட திருப்திக்காக உள்ள இதை இதை என்று நீங்கள் சொல்லவே வேண்டாம் படி உனக்கு தேவை இருக்கிறது ஆனால் தோல்வி அடைந்தால் இதோட வாழ்க்கை முடிவு நினைச்சுக்காது உன்னுடைய வெற்றிக்கான பாதையை நீ முன்னெடுத்து போ அல்லா துணையாக இருக்கிறான் சொல்லியும் கேட்காம மாடு மாதிரி மேய்ச்சிட்டு வெளியில வந்தா மான மரியாதை போகும் அதனால உள்ளே கடை என்று சொல்லும் போதெல்லாம் மன அழுத்தம் ஏற்பட்டு இந்த மாதிரிய வியாதிகள் பிள்ளைகளுக்கு முத்தி போய் நாம இனி தான் போகும் என்று சொல்லி கிணத்துல குளிக்கிறது ஆற்றுல குதிக்கிறது கடல்ல போறது தூக்கு போட்டு இறந்து விடுவது சகோதரர்களே இஸ்லாமிய சமுதாயத்துக்கு இது அழகு கிடையாது பிள்ளைகளுக்கு அழகான உபதேசத்தை சொல்லுவோம் வல்ல இறைவன் கற்றதை கொண்டு செயல்படக்கூடிய நல்ல மக்களாக என்னை உங்களை மாக்குவானார்